தமிழ்நாட்டின் மண், மொழி, மனம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழக அரசின் திட்டங்களையும் சாதனைகளையும் மக்களிடத்தில் எடுத்துரைத்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் விதமாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த இயக்கம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி அவர்கள் துவக்கி வைத்து வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் குறித்து எடுத்துரைத்து திமுகவில் இணையுமாறு அழைப்பு விடுத்தார். தொடர்ந்து திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகளை கனிமொழி கருணாநிதி அவர்கள் இரவில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் திருச்செந்தூர் நகராட்சியில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளையும் ஆய்வு செய்தார்.